சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல வந்து நிறைய போட்டிங்க வைக்கிறாங்க.
ஏன்னா பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்தியாவிலேயே கிடையாது.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வைக்கிறாங்க.
இந்த பொருள் எல்லாம்
ஆனா அது ஒரு சிலருக்குலாம் இங்க வைக்கல. சரி, நம்மளே போய் கேட்கலாம் வாங்க.
கூகுள்ல சர்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
அவங்களுக்குலாம் வைக்க மாட்டீங்களா? நிக்கிறாங்களே, நிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் வைக்க. தம்பி சீக்கிரம் கூப்பிடுங்க அவங்களெல்லாம். கூப்பிடுங்க, வந்தாங்க. உங்க சேனல்ல நீங்களா வருவீங்க. ஊர் தலைவரை கூப்பிடுங்க.
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு நீங்க எப்படி
நல்லா போயிட்டு இருக்குது, நல்லா சூப்பராக.
இப்ப பாத்தீங்கன்னா அதாவது பாத்தீங்கன்னா அதுல வந்து முதல் பரிசு. வாங்க வாங்க.
நம்ம ஊர்ல பாருங்க, புதுசான விளையாட்டு விளையாண்டு இருக்காங்க. அந்த 3 சட்டியும்
பிரியா ரஞ்சிதா பிரியா
சும்மா வச்சுக்கிறேன் அது மேல.
வாரே வா. பிரியாணியா?
ஆமா,
ஏண்டி இப்பதான் பொங்கல் முடிஞ்சது, உடனே பிரியாணியா?
ஏன் பொங்கல் முடிஞ்சா பிரியாணி சாப்பிடக்கூடாதாண்ணா?
இல்ல.
எப்பயுமே மாட்டு பொங்கல் கும்பிடுறாங்கல்ல, அவங்க வீட்டுல வந்து மாடுங்க இருக்குல்ல, அதனால அவங்களெல்லாம் வச்சுன்னு வேலை செய்ய சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ
அவங்கெல்லாம் வேலை செஞ்சவங்களுக்கு மாட்டு பொங்கலுக்கு இவங்க சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே அவங்க வேலை செய்யறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நான்வெஜ் செஞ்சு போடுவாங்க.
அப்படியா?
புரியுதா? இப்போ வருஷம் 360 நான் வீட்டுல வேலை செய்ய, ஏய் நான் சொல்றத வருஷம் 360.
ஓ இப்போ அப்போ ஏய் இல்ல இரு இரு, அப்ப வந்து உங்க தங்கச்சி வந்து ஓ மாடுன்றது வந்து உங்களையே, ஓ மாடு மாதிரி உழைக்கிறீங்க.
ஆமா ஆமா, அதனால பொங்கல் சரி, பொங்கல் சாமி கும்பிட்டு முச்சு இப்போ நாங்க பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம்.
அப்படியா? நான் சிக்கனா மட்டனா லலி?
சிக்கன் தான்பா, மட்டன் எடுக்கல, சிக்கன் தான் எடுத்துக்கிறோம்.
சிக்கனா?
கல்பே என்ன
லலி லலி என்ன அடுப்பத்த வச்சுட்டு தங்கச்சி கூப்பிட்டுக்கிற?
என்னண்ணா? இல்ல கறி எப்போ குத்தனா நான் எத்தனை வாட்டி கழுவுனா அதோட டேஸ்ட் போயிடாது. ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு வந்துடணும். ஒரு ட்ரம் தண்ணியில அலசினுக்கிறா போலக்குதாவோ.
இல்லப்பா நல்லா
ஐயோ, ஸ்ரீவாணிக்கும் அலனியாக்கும் லிப்டிக்க பாருப்பா உதட்டுல.
ஐயோ பண்றது போற
ஐயா பண்றதா?
பிரியாணி நானா பிரியாணி செய்யறா.
ஆமா, இல்ல மசாலா போட்டாதான் கறிட்டு வந்து டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. மசாலா போட்டு வச்சா பிரியாணிக்கு எண்ணெய் ஸ்ரீவாணி இல்லை, அங்கே விளையாண்டுக்கிறா.
ஊத்து ஊத்து.
ஏன்னு கேள, இதோ அம்மா எண்ணெய் இதுல தானே ஊற்றணும், நீ ஏன் இதுல ஊத்துறேன்னு கேள்வி கேட்பான்.
ஏன்
ஏய் அதை விட்டு ஏ ஐயோ சீனை அங்க சீனை பாருங்க.
என்னது?
என்ன இத யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல பாத்துட்டாவே.
ஓ புதினா
சீனை இங்க வா, இந்த கறிக்கு மசாலா போடு. நானா பட்டல என்ன நானா
லதா ஃபர்ஸ்ட் எத்தனை பேருக்கு பிரியாணி செய்யறேன்னு சொல்லவே இல்லையே.
குழந்தைங்க ஒரு 5 பேரு.
ஆ மொத்தம் ஒரு 12 பேருக்கு. 12 பேருக்கு.
ஆமா, பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம்.
ஓ
என்ன நானா?
என்ன டெக்கரேஷன்லாம் பயங்கரமாகுது வெங்காயம்.
நான் என்ன இதுவா அரிஞ்சு நேரம் தான் நான் கை வலிக்குதுன்னு அப்படியே வச்சுட்டேன். வெங்காயம் போட்டுடலாம் நானா? அப்ப இந்த மாரி சுல்லுன்னு தெரிஞ்சாதான் எண்ணெய் நல்லா காஞ்சிக்குதுன்னு அர்த்தம்.
அம்மா எப்படியே பக்கத்துல இருக்கிறவங்க மேல படணும் எண்ணெய்.
என்ன நானா?
பக்கத்துல இருக்கிறவங்க மேல எண்ணெய் தெறிக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி சுல்லுன்னு பட்டாதான் எண்ணெய் நல்லா காஞ்சிக்குதுன்னு அர்த்தம்.
இங்க சுள்ளுன்னு பட்டா எங்களுக்கு சுள்ளுன்னு ஆகுமே.
சரி துவச்சிக்க விடு, ஒன்றும் ஆகாது. இல்லை என்ன மசாலா பண்ணா அதில் வந்து இந்தா மிளகாத்தூள். ஏன்னா இது மசாலா போட்டு ஊற வச்சாதான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அந்த காரத்துக்கு எல்லாத்துக்குமே.
என்னப்பா முடிஞ்சிச்சா?
இது நாட்டுக்கோழி, இது நாட்டுக்கோழி.
லலிதா அவ்வளோ பெரிய இருந்தீங்க.
கொஞ்சம் காம்பு பெருசு பெருசாக அது பசங்க சாப்பிட்றது இல்லை, அது பொறுக்கி வைப்பாங்க, அதனால அப்படி அரிஞ்சுன்னுக்குறேன். பிங்கு பிங்கு கத்தின்னுக்குறாங்க.
பிங்கு தானே?
ஆ
பிங்கோ.
அந்த ஒரு பாட்டு போட்டாங்க நைனா, அந்த பாட்டு மிஸ்ல வச்சுக்கிறானுங்க.
ஆ ஜெய் சுல்தான்.
அண்ணா இப்போ வந்து சிக்கன்லேயே வந்து மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன்.
ஆ
அதனால நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். நான் வந்து மிளகாத்தூள் வந்து அதில் வந்து ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். அதனால இதில் கொஞ்சம் திட்டமாக தான் போட்டு.
புதினாவும் கொத்தமல்லி லலிதா.
நான் போடுற குடுமா.
ஆ புதினா கொத்தமல்லி.
வீடு மோல்டிங் போகும்போது செஞ்சேன், அதோட இப்ப செய்யறது.
ஏ அது நிறைய செய்யல, கலரிக்குமா. நல்லா வதங்கிச்சாமா?
வதங்கிச்சு.
நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம் நம்ம. வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ வெங்காயம் 1/2 கிலோ தக்காளி தான் போட்டுருக்கேன்.
மாமா நோய் வந்து கொடுக்குறா பாருமா. காய்கறி
என்னது தங்கம்?
காய்கறி
காய்கறியா தங்கம்? அப்படியே தங்கமே. எம்மா முட்டை ஆம்லேட்டு, வாழைப்பழம், திராட்சை, தர்பூசணிக்காய்.
ஆரஞ்சு, தர்பூசணி, பிரியாணி, மீன்.
இதுல என்ன இருக்கு தங்கம்? மீனா?
கிடைக்காமாம்மா? இதோ
ஆமா மீன்.
அம்மா டைம் கூட தங்கம்.
வராங்க.
நீ செய்றீங்களா?
ஐயோ உதறல
பாருடா மீன்
ரெண்டுமே ஒரே கலரா இருக்கிறீங்க அக்கா தங்கச்சா.
மீனா. அப்புறம் அது என்னது தெரியலையே, ஃப்ரையா?
மீன் ஃப்ரைமா. ஆமா
மீன் ஃப்ரை. இது என்ன கப்புல இருக்காப்பா?
அது சட்னி.
சட்னி.
ஆ
ஓஹோ,
காட்டுங்க. ஐயோ
எனக்கு கண்ணுல தண்ணி வருதுங்க.
மீன் செஞ்சிருந்தா வலிக்க போகுதுடி.
வலிக்காது. எனக்கு வலிக்குதா உங்க குழந்தைக்கு வலிக்குதா?
ரெண்டு
குழந்தைக்கு தான் வலிக்க போகுது.
அப்படி இல்ல, அதெல்லாம் ஒண்ணு, அது குழந்தைக்கு தான் ஆகும்,
பேருக்குமே, ரெண்டு பேருக்குமே.
அம்மா
எனக்கு ஒண்ணா.
இல்ல இல்ல ரெண்டு.
குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது இல்லம்மா.
சரி நானா மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆ
இது கூட வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம்.
கறி போட்டுக்க. ஆ ஓகே.
ஏய் ஏய், குண்டான வருது. ஏய், ரொம்ப குலுங்குது.
இல்ல,
ஏய், என்ன லலிதா சிரிய அதனாடி வயிறு குலுங்குது.
ஏய், ரொம்ப குலுங்குது கும்முனுங்க.
கலரினா கொட்டிக்கிடுச்சுன்னா என்ன ஆகுறது?
இல்ல, வயிறு நல்லா குலுங்குதேப்பா. என்னப்பா இந்த டைம்ல கூட மிளகாத்தூள் போடலாமா?
போடலாம், ஒன்றும் ஆகாது. இது இல்லை நானா, அதனால போடலாம், ஒன்றும் இல்லை.
ஆ. இப்ப நல்லா இருக்கா காரம்? ம். அடி தூள்.
காரெல்லாம் வந்து உப்பு தான் கம்மியாகுது.
அடி போடி.
அரிசி போட்டுக்கினதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். ஆனா கறி நல்லா வெந்துருச்சு நானா.
நல்லா இருந்துச்சா கறி?
இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். ஏன்னா அரிசிலேயே நம்ம வந்து அவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற வைக்கல.
அவ்வளோதான்.
இது வந்து ஒரு 3 மக்கு இருக்கும் நான் தண்ணி. இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓகே. சரிப்பா. திரும்ப தண்ணி ஊத்துறியா?
ஆமா, அரிசி வேகணும்ல.
அங்க பாருங்க, அது வேகாது பாரு.
சி, இவளுக்கு இதே பொழப்பு இவளுக்கு.
நீ தான் அரிசி சாப்பிட்ற.
இப்ப நான் வந்து 4 மக்கு ஊத்தி இருக்கிறேன் நானா.
ஆ.
அரிசி போட்டு அரிசியில தண்ணி இருந்துச்சுன்னா அதுவும் போயிடும். போட்டுட்டோம் அரிசி அப்படியே அள்ளி இப்படி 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 போடு.
ஒரு கரண்டி எடுத்துக்கிட்ட அரிசி.
போட்டு மிச்சம் இருந்தா எடுத்துக்கோ, போடு.
எடுத்துக்கோ.
அரிசி வந்தா டபரா தான் பத்தமா என்னன்னு தெரியல.
இல்லை, கரெக்டாக தான் இருக்கும்.
கரெக்டா இருக்குமா?
வெயில் அடிக்கிறப்ப காய போடுறது.
நான் சொல்லிக்கினே இருக்கிறேன்.
லலி, இங்க பாரு Lali.
Thank you. என்னடா தங்கம் இது? முட்டை ஆம்லேட்டு, மீன் பொரியல், அப்புறம் இது என்ன சூப்பா?
முட்டை ஆம்லேட்டு, மீன் வறுவல் அப்போதும் நிறுத்துறேன்.
சூப்பு.
ஓ, தண்ணி வாட்டர் can கூட வச்சுக்கிறான் பாருமா.
தண்ணி வாட்டர் can, இது சூப்பு, முட்டை ஆம்லேட்டு, மீன் வறுவல், சூப்பு, தண்ணி.
சரி, அதான் டெக்கரேஷன் பண்ணி குத்துக்கிறாள்.
எவ்வளோ அழகா.
பீஸா கொடுப்பாங்கல்ல.
வா, என்ன பண்ணோம்?
கலர் பொறுமையா கலரணும்,
கலரணுமா? ஏன்?
பட்டும் படாத கலரணும்.
ஐயோ, இப்படியா?
ஆமா,
ஆஹா, லலி கடை வச்சிடலாமா?
என்ன
பிரியாணி கடை.
இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா நம்ம தம் போட்டுடலாம்.
இப்படி நானாக்கு சின்னதாக போடுங்க எல்லாருக்கும்.
இப்ப நெய் ஊத்திடலாம். நெய் ஊத்திட்டு நம்ம தம் போட்டுடலாம்.
ஓகே, நெய் ஊத்து ஊத்து ஊத்து.
தம் போட்டுடலாம்.
10 minutes later.
Lali, தம் போட்டாச்சு, எடுத்துடலாமா?
என்ன? ஆமா, எடுக்கதான் போறேன். அதுதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுல, சாப்பிடணும்ல.
ஆ வாரே வா, சூப்பர் லதா, கடை போட்டுடலாம் லதா, கல்பனா சொன்ன மாதிரி. என்னடி இப்பயே தட்டுற?
தட்டுல சூடாகுது இது.
கழுவுனேன்.
ஓகே, போட்டா போட்டு குடுக்கட்டா?
இதான் ஃபர்ஸ்ட்.
ஏய் சூட சூட ஆறிடும் அந்த தங்கம், ஆறிடும் ஆறிடும். காத்துக்கு ஆறிடும், நீ சாப்பிடு. நான் வரேன், அதோ வரேன். உங்களுக்கு போடுமா? நேத்து அவர் தான் இப்ப கடிக்க போறாரு. லெக் பீஸ் எடுத்து அவர் தான் இப்ப.
இப்படி வந்துரு, இப்படி அப்படியே போடு, இப்படி வந்துரு.
அக்கா பிரியாணி செஞ்சாச்சு. குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. வெறும் பிரியாணி ஒண்டி இல்ல, சிக்கன் 65 இருக்கு. இது சாப்பிட்றப்ப அதை சாப்பிட மாட்டாங்க. அதனால ஈவினிங்கா ஸ்நாக்ஸ் மாரி ஒரு 6 மணிக்கா போட்டு கொடுக்கலாம்.
அந்த பாப்பாக்கு மட்டும் வெஜ்ஜுமா.
ஆமா, அவருக்கு கொண்டு காய் காய் ஏன்னா வெறும் காய் போட்டு பிரிஞ்சி செஞ்சு கொடுத்துருக்கேன்.
எப்படி இருக்கு பிரியாணி? லலிதா பிரியாணி எப்படி இருக்கு சொல்லவே இல்லையே.
ஸ்ரீவாணி பாரு, Srivani super, good girl, good girl.
Lali கேள்றி.
அவங்களே சொல்லிட்டேன், நம்ம கேட்டு தெரிஞ்சு சொல்லிக்கிறாரு. எல்லாரும் ஓகே, எல்லாரும் ஓகே சொல்லுங்க.
நல்லா இருக்கா பிரியாணி லலிதா?
நல்லா இருக்கா? நாங்கெல்லாம் வீட்டுல வந்து இப்படிதான் செய்வோம். அதனால வந்து அவரு எப்படி சொல்றேன்னா, வீட்டுல அம்மா வீட்டுல இருப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிட்டோன்னே நாங்க எல்லாமே ஜாயின் ஃபேமிலியா இப்படிதான் செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரிதான் இங்க வந்தா இந்த பிரியாணி சேர்க்க நான் தனியா போய் எல்லாம் செய்ய கத்துக்கல, ஒண்ணு பார்த்து ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நான் மாட்டு பொங்கல் அதுவுமா நம்ம வீட்டுல சிக்கன் பிரியாணி பாப்பாங்களுக்கு வந்து செஞ்சிருக்கோம். ஏன்னா காரம் கம்மியா தான் போட்டு செஞ்சிருக்கோம், உப்பும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடல, அதனால எல்லாம் கம்மியா தான் போட்டு செஞ்சிருக்கோம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய போட்டுக்கலாம்.
ஏ ஆறி போச்சாண்டி,
சரி, சாரிடி தங்கம், நான் அம்மா ஆஹா காரம் நிறைய போட்டுக்கிறேன்.
நான் அம்மா சாப்பிட்றேன்னு சொல்றேன். காரமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எங்க வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்ல, முடிஞ்ச அளவுக்கு எதனா ப்ரோக்ராம் வச்சு நாங்க எடுத்து வீடியோ போடுறோம்.
ஏய் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
ஓகே, பாய். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Ready, 1 1 2 3. எல்லாரும் ஓடுங்க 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 ஓடுங்க. டக்குனு போங்க. தொட்டுட்டு ஓடியாங்க, தொட்டுட்டு ஓடியாங்க. ஓடியா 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 ஓடியாடா. பரவாயில்லையா? அதாவது பாத்தீங்கன்னா அதுல வந்து முதல் பரிசு. வாங்க வாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அதுலயே முதல் பரிசு, அனைத்து குழுவிலுமே முதல் பரிசு தான். இது வந்து மொத்தமே வந்து ஆண்களுக்கான போட்டியே கிடையாது போல. அதாவது பாத்தீங்கன்னா மொத்த பேருமே பெண்களுக்காக மட்டும்தான் பாடுபடுறாங்க.
இரு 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 இரு.
இரு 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 இரு, இப்ப போடாத, இரு, நான் சொல்றேன் போடு, இரு.
அடுத்தபடியாக
போடு.
அதாவது அந்த கல்வியினாக பிரியா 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 வெற்றி. பிரியா இருக்கா? ரஞ்சிதா ரஞ்சிதா பிரியா பிரியா வெற்றி.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
నదృతాని నదృతాని నీదు మహిమలనునే నదృతాని నదృతాని నదృతాని.
பொறுமையா பொறுமையா, வட்டத்துல வைக்கணுமா? வட்டத்துல வைக்கணும். அப்படி எப்படிமா தப்பு யாரா அந்த பாப்பா? யாரா இந்த பொண்ணு? யாரா இந்த பொண்ணு? வெற்றி வெற்றி வெற்றி. ஆட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது செல்லாது இந்த விளையாட்டு.
நம்ம ஊர்ல பாருங்க, புதுசான விளையாட்டு விளையாண்டு இருக்காங்க. அந்த 3 சக்கையும் ஒன்னா சேர்த்தா அது கேமு.
இதான் விளையாட்டு. எப்படி சைடுல போற? இப்படியா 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 அப்படி போ. இப்படி போனா நீ இப்படி வரணுமா? அதெல்லாம் அடுத்தபடியாக
நம்ம ஊர்ல வந்து நிறைய போட்டிங்க வைக்கிறாங்க.
ஏன்னா பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்தியாவிலேயே கிடையாது.
சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வைக்கிறாங்க.
இந்த கேம் எல்லாம்
ஆனா அது ஒரு சிலருக்குலாம் இங்க வைக்கல. சரி, நம்மளே போய் கேட்கலாம் வாங்க.
கூகுள்ல சர்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா 5 10 ஏதோ உங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்க.
நாங்க யூடியூப் சேனல்ல இருந்து வந்துருக்கோம். எல்லாருக்கும் வைக்கிறீங்களா போட்டி? அவங்களுக்குலாம் வைக்க மாட்டீங்களா? அது நிக்கிறாங்களே, நிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் வைக்கிறீங்களா?
இப்ப பாத்தீங்கன்னா அவங்கவுங்க விளையாட்டு சிறப்பான முறையில நடத்தலாம். உங்களுக்கு விளையாட்டு இருக்கு இருக்கு, கண்டிப்பான முறையில விளையாட்டு இருந்தது.
சரி, வைக்கிறாங்க. நாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனல். வாங்க, கூப்பிடுங்க வாங்க. தம்பி சீக்கிரம் கூப்பிடுங்க அவங்களெல்லாம்.
சிறப்பு பரிசு இருக்கு.
கூப்பிடுங்க, வந்தாங்க. உங்க சேனல்ல நீங்களா வருவீங்க.
ஏய், எங்க ஊர் தலைவர் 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 வேணாம் வேணாம், ராஜேஷ் கிட்ட விடு, ராஜேஷ் கிட்ட விடு, அவர் தான் கிருத்து.
ஊர் தலைவர்
ராஜேஷ் கிட்ட விடு நீ, ராஜேஷ்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் தலைவரை கூப்பிடுங்க.
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நல்லா போயிட்டு இருக்குது, நல்லா சூப்பரா இருக்குது.
நீங்க எப்படி சூப்பரா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஐயர், நீங்க
நல்லா இருக்கா?
இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தபடியாக
அப்படி போ, நீ அங்க நின்னா தான்
ரஞ்சிதா ரெண்டு எடுத்துட்டாங்க. ரஞ்சிதா ரெண்டு எடுத்துட்டு, பிரியா ஒண்ணு தான் எடுத்துங்க. ரஞ்சிதா ரெண்டு எடுத்துட்டு, ரஞ்சிதா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.